தொழில்துறை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவிலே பங்கேற்றுள்ள மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் முனைவர் டி ஆர் பி ராஜா அவர்களே தலைமைச் செயலாளர் திரு முருகானந்த மயேஸ் செயின் நிறுவனத்தின் முதன்மை செயல் அலுவலர் திரு சந்தானம் அவர்களே ஹோம்ரா நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் திரு டாகுடோ இவானா அவர்களே சிஏஏ தமிழ்நாடு தலைவர் ஸ்ரீ வத்சாம் அவர்களே செம்கார்க் நிறுவனத்தின் முதன்மை செயல் அலுவலர் திரு விபுல் துலி அவர்களே கிரீன்கோ குழுமத்தினுடைய தலைவர் திரு மகேஷ் அவர்களே தொழில்துறையினுடைய செயலாளர் திரு அருண்ராய் ஐஏஎஸ் அவர்களே மேலாண்மை இயக்குனர் சந்தீப் நந்தூரி ஐஏஎஸ் அவர்களே திரு விஷ்ணு ஐஏஎஸ் அவர்களே பல்வேறு தொழில் நிறுவனங்களை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தமிழ்நாட்டோட தொழில்துறை வரலாற்றிலையும் வளர்ச்சி வரலாற்றிலையும் இது மிக மிக முக்கியமான நாள் நம்மோட பொருளாதார திறனை உலகக்கு எடுத்துக்காட்டுற நாளாகவும் தமிழ்நாட்டுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறத உணர்த்துற நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு கடந்த ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறோம் மாநாடுகளை நடத்துறதை விட அந்த மாநாடுகள் மூலமா எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்தோம் என்பது போல அதில் தான் வெற்றி அடங்கியிருக்கு அந்த மாநாடு மூலமா நாம் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோட எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ஏற்கப்பட்ட முதலீடுகளோட ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபாய் இது மூலமாக பதினாலு லட்சம் பேருக்கு நேரடியாகவும் பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் மொத்தமாக சொல்லணும்னா கடந்த மூணு ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்குகிற வகையில் ஒன்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் எம்ஒயு போட்டதோட நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு இருந்துட்டாம அந்த தொழில்களை நிறுவதுக்கு தேவையான ஆதரவு சேவைகள் அழிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம் அதோட முன்னேற்றத்தை தொடர்ந்து கண்காணிச்சு அந்த திட்டங்கள் விரைந்து செயலாக்கப்படுறத நம்மோட அரசு உறுதி செஞ்சுக்கிட்டு இருக்கு இது ஏதோ கடமையா மட்டும் கருதாம தன்னார்வத்தோட செயல்படுத்தி காட்டி வரும் அதை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இதோட தொடர்ச்சியா சில திட்டங்களை துவக்கி வைக்கவும் சில திட்டங்களுக்கு அடிக்க நாட்டவும் நான் வந்திருக்கிறேன் பத்தொன்பது வகையான திட்டங்களை இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கிறோம் பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டங்கள் மூலமா அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேருக்கு வேலைகள் கிடைக்க போகுது இருபத்தெட்டு வகையான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் இதோட மொத்த முதலீட்டு மதிப்பு ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் இது மூலமா நாற்பத்தோர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு பேருக்கு வேலைகள் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் தொழில் வளருதுன்னா அந்த நிறுவனம் மூலமா மாநிலம் வளருது கிடைக்கிற வேலை வாய்ப்புகள் மூலமா குடும்பங்களும் வளருது வாழுது அந்த வகையில் வளர்ச்சியோட அடையாளமா தொழில் நிறுவனங்கள் இருக்கு அமைதியான சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிற மாநிலத்தை தேடித்தான் தொழில்துறையினர் வருவாங்க என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் நிம்மதியா தொழில் நிறுவனத்தை நடத்தலாம் என்ற நம்பிக்கை தொழிலதிபர்களுக்கு வந்திருக்கு அதோட அடையாளமாகத்தான் ஏராளமான தொழிற்சாலைகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உருவாகி வருது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்ற முறையில் அனைத்து தொழில் நிறுவனங்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் உங்களுக்கு என் அன்பான வேண்டுகோள் என்னவென்றால் நீங்கள் தொழில் நிறுவனங்களை தொடங்கினா மட்டும் போதாது உங்களை மாதிரி இருக்க மற்ற தொழில் நிறுவனங்களையும் தமிழ்நாட்டுக்கு அழைச்சுக்கிட்டு வாங்க தொழில் தொடங்க வையுங்க தமிழ்நாட்டு அரசோட தொழில்துறை தூதுவர்களா நீங்க எல்லாரும் எண்ணற்ற தொழில் திட்டங்களை தமிழ்நாடு ஈர்த்திருக்கு முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த தொழில்களையும் அதிக எண்ணிக்கையிலான வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில்களையும் ஈர்த்து அது மூலமா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாறணும் என்ற தமிழ்நாட்டோட இலக்க அடையறதுக்காக நம்முடைய அரசு முனைப்போடு செயலாற்றி வருது இந்த இருமுனை முயற்சி இப்போ சாதகமான பலன்களை தந்துட்டு வருது இன்றைய தினம் பல்வேறு வகையான திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கேன் மோட்டார் வாகனங்கள் பொது உற்பத்தி தொழிற்பூங்காக்கள் மின்னணவியல் மருத்துவ உபகரணங்கள் தகவல் தொழில்நுட்பம் தகவல் தொழில்நுட்ப சேவைகள் உணவு பதப்படுத்துதல் ரசாயனங்கள் ஜவுளி மற்றும் ஆடைகள் உயிர் அறிவியல் பசுமை ஹைட்ரஜன் கட்டுமான பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு இதன் மூலம் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி மூணு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க இருக்கு இதில் சிறப்பு அம்சம் என்னவென்றால் இதில் பெருமளவிலான வேலை வாய்ப்புகள் பெண்களுக்கானவை பெண்கள் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிச்சுட்டு வர நம்ம அரசோட நடவடிக்கைகளுக்கு இந்த சாதனை மேலும் ஊக்கமளிக்கிறது அனைத்து துறை வளர்ச்சி அனைத்து சமூக வளர்ச்சி அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு நான் சொல்லிட்டு வர்றதோட அடையாளம் இவைதான் தமிழ்நாடு முழுவதும் பரவலான மற்றும் நிலைக்கத்தக்க வளர்ச்சியை உறுதி செய்யறதுல நம்மட அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருது மாநிலத்தோட பல்வேறு மாவட்டங்களில் தொழில் திட்டங்கள் தொடங்கப்படுறதுனால அந்த மாவட்டங்களில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படுது ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு அவர்கள் வசிக்கிற பகுதிக்கு அருகிலேயே வேலைவாய்ப்புகள் பெருமளவு இருக்குது இதன் மூலம் அந்த பகுதிகள் உறுதியாக சமூக பொருளாதார வளர்ச்சி பெறணும்னு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் திறன்மிகு தொழிலாளர் இருக்கக்கூடிய மாநிலம் இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையிலே பெண் தொழிலாளர் கொண்ட மாநிலம்னு பல்வேறு சிறப்பம்சங்களை தமிழ்நாடு கொண்டு இருக்கு மாநிலத்தோட பெண்களோட கல்வி அறிவையும் வேலை விகிதமும் நாட்டின் சராசரியை விட அதிகமாக இருக்கு நாட்டிலேயே பெண்களுக்கான மிகவும் பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு உலகம் முழுக்க தெரியும் உட்கட்டமைப்பு தொடர்பான தொழில்துறை வளர்ச்சி வணிகம் செய்கிறதை எளிதாக்குது சமூகத்தோட அனைத்து பிரிவினருக்கும் வாழ்க்கை வசதிகள் எளிதாக்குறது இவையெல்லாம் அரசோட குறிக்கோள்கள் இதை செயல்படுறதுக்காகத்தான் எங்களுடைய கடமையாக கருதுகிறோம் உலகமெங்கும் இருக்க முதலீட்டாளர்கள் விருப்பத்தோடு தேர்வு செய்வத மாநிலமா தமிழ்நாடு விளங்குறது என்பதற்கு இன்றைய நிகழ்வே ஒரு எடுத்துக்காட்டு நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட பார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து உள்ளதும் தமிழ்நாட்டோட முதலீட்டு ஈர்ப்பு திறனுக்கு அத்தாட்சியாக விளங்குது மிகுந்த திறமையும் படைப்பாற்றலும் கொண்டவங்க தமிழ்நாட்டோட துடிப்பான இளைஞர்கள் நம்மோட இளைஞர்கள் இந்தியாவிலேயே மட்டுமில்லை உலகம் முழுக்க பல்வேறு துறைகளில் பல்வேறு வகையில் சிறப்பாக பணிபுரிஞ்சுட்டு இருக்காங்க எனவே எங்கள் இளைஞர்களோட திறன்களை நல்லா பயன்படுத்திக்கனு முதலீட்டாளர்களை அன்போடு கேட்டுக்கிறேன் இன்றைய தினம் துவக்கி வைக்கப்பட்ட மற்ற அடிக்கல் நாட்டப்பட்ட அனைத்து திட்டங்களும் அந்த திட்டங்கள் அனைத்துக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு ஒவ்வொரு திட்டத்தோட சுமூகமான செயல்பாட்டுக்கும் சாதகமான சூழலை உருவாக்குறதில் தமிழ்நாடு மனப்பூர்வமான ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்